கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. மார்க் பதிமூன்று பதிமூன்று, என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நம்மை ஆட்கொண்டவரும் நம்மை சேவிக்கிறோமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து ஒலிவு மலையில் உட்கார்ந்திருக்கும் போது அவருடைய சீஷர்கள் உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று கேட்டனர். மத்தேயு இருபத்தி நான்கு மூன்று. அவர் தமது வருகைக்கான அடையாளங்களை பட்டியலிட்டு காட்டுகிறார். மத்தேயு இருபத்தி நாலு, மார்க் பதிமூன்று, லூக் இருபத்தி ஒன்று ஆகிய அதிகாரங்களில் இப்படி அப்படிப்பட்ட பட்டியலை வாசிக்கிறோம். மார்க் சுவிசேஷம் இயேசு கிறிஸ்து இருக்கும் உபத்திரவங்களை மார்க் பதிமூணு ஒன்பதிலிருந்து பதிமூணு வேத பகுதியில் பதிவு செய்துள்ளதை நாம் பார்க்கலாம். நீங்கள் ஜெப ஆலயங்களில் அடிக்கப்படுவீர்கள். இயேசுவின் நிமித்தம் தேசாதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கு முன்பாக சாட்சியாக நிறுத்தப்படுவீர்கள். சகோதரன் சகோதரனையும் தகப்பன் பிள்ளையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள். பெற்றோருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள். இயேசுவின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இது இன்றுள்ள பிரச்சனை மாத்திரமல்ல, வேத காலத்திலேயே தொடங்கிய பிரச்சனை தான். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். A God the Lord is one என்று உபாகமம் ஆறு நாளிலே வாசிக்கிறோம். இதற்கு மாறான ஒரு குரல் எழும்புகிறது. இயேசுவே ஆண்டவர், ஜீசஸ் is Lord என்ற குரல். நீங்கள் சிலுவையிலே அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயம் அறிய கடவர்கள். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஆறு, பிலிப்பு ரெண்டு ஒன்பதிலிருந்து பதினொன்று வாசித்து பாருங்கள். இது இஸ்ரவேல் மக்களுக்கு எழுந்த பிரச்சனை, இன்று வரை தொடரும் பிரச்சனை. முதல் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் ரோம சாம்ராஜ்யத்தை ஆண்ட பேரரசர் டொமிஷியன் சீசரே ஆண்டவர், சீசர் is Lord, என்னை வணங்குங்கள் என்று கட்டளை பிறப்பித்தான். அவனது காலத்தில் கிறிஸ்துவர்கள் மீதான உபத்திரவங்கள் ரோம சாம்ராஜ்யம் முழுவதும் பரவிற்று. கிரேக்க சாம்ராஜ்யத்தில் மனுஷருடைய சித்திர வேலையினால் பல்வேறு விதமான விக்கிரகங்களை உண்டாக்கி அவைகளை வழிபட்டனர். ஐடல் வர்ஷிப் தலை தூக்கி நின்றது. அத்தேனே பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை பவுல் கண்டதையும் மார்க்ஸ் மேடை அனுபவத்தையும் அப்போஸ்தலர் பதினேழு பதினாறிலிருந்து முப்பத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட காட்சிகளைத்தான் நாம் தேசத்தில் காண்கிறோம். அது இப்பொழுது உட்சட்டத்தை நோக்கி பயணிக்கிறதையும் நாம் காண்கிறோம். இந்த பின்னணியத்தை மனதில் கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது இரண்டாம் வருகையை அடையாளப்படுத்தும் போது சொன்ன காரியங்களில் மேலே சொன்ன நான்கு அடையாளங்களையும் சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட கொடிய உபத்திரவங்களை சந்திக்க ஆரம்பிக்கிறோம் என்றால் அவரால் வருகையின் நாம் நாள் அருகாமையில் வந்துவிட்டது என்பதை நாம் உணர்ந்து செயல்பட கொடுக்கும் எச்சரிக்கையின் காலம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை தெளிவுபடுத்தும் வகையில் அந்த காலம் வரும்போது நான் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று நீங்கள் நினைக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் பதினாறு நாலில் நமக்கு சொல்லியிருக்கிறார். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான். மார்க் பதிமூணு பதிமூன்று என்றால் இப்படிப்பட்ட பாதையை கடந்து தான் ஆக வேண்டும் என்ற நிபந்தனையோ என்று கேட்க தோன்றும். அப்படியல்ல. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று பெரும் அருட்பணியும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்ற வாக்குத்தத்தத்தையும் நமக்கு தந்தருள்வார். அப்படியானாலும் இரத்த சாட்சிகளாக மரிப்போரும் அநேகர் உண்டு. உண்மைதான். இரத்த சாட்சியாக மரித்த தெர்த்துலியின் தன்னை மரண உபாதைக்குட்படுத்தியோரை நோக்கி கிறிஸ்துவம் சிந்தும் ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் விதைகள், அவைகள் பலுகி பெருகும் என்றான். ஆம், பனிரெண்டாம் அதிகாரத்திலே குறிப்பாக இரண்டு சம்பவங்களை வாசிக்கிறோம். ஏரோது ராஜா யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோப்பை பட்டயத்தினால் கொலை செய்தான். ஆனால் பேதுருவை பஸ்கா பண்டிகைக்கு பின் கொலை செய்யப்படுவதற்கு பாதுகாப்பிற்காக வகுப்புக்கு நான்கு பேராக நியமித்து சிறையில் சங்கிலியால் கட்டி காவல் செய்யப்பட்டான். ஆண்டவர் கர்த்தருடைய தூதனை சிறைக்குள் அனுப்ப ஆச்சரியமாக வெளியே கொண்டு வந்து தப்புவிக்க செய்தார். பேதுருவை ஏன் தப்புவித்தார்? யாக்கோப்பை ஏன் கொல்ல அனுமதித்தார்? அது ஆண்டவருடைய தெரிந்தெடுப்பு. It's God's choice. ஆனால் ஒன்று நிச்சயம், யாக்கோப்பு சிந்திய ரத்தம் வித்தாக மாறி சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வோர் பலுகி பெருகி ஏதுவாக மாற்றுகிறார். பேதுருவின் விடுதலையால் அவ் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வோர் பலுகி பெருக ஏதுவாக மாற்றுகிறார். ஆண்டவரின் தெரிந்தெடுப்பில் நோக்கம் ஒன்றே. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை மார்க்கு சுவிசேஷகர் மிக சுருக்கமாக சொல்லி முடிக்கிறார். இவைகள் அடையாளங்கள் சம்பவிக்கிறதை நீங்கள் காணும்போது இயேசு கிறிஸ்து சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் என்று மார்க் பதிமூன்று இருபத்தி ஒன்பதிலும் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு இதோ நியாயாதிபதி வாசற்படியில் நிற்கிறார் என்று குறிப்பிடுகிறார். யாக்கோபு ஐந்து ஒன்பதில் நாம் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக சந்திக்கப் போகிறோமா அல்லது நியாயாதிபதியாய் சந்திக்கப் போகிறோமா என்பதுதான் நமக்கு முன்பாக நியமிக்கப்பட்டு நிறுத்தப்படும் கேள்வி. இரட்சகராக சந்திக்க ஆயத்தப்படுவோம். நியாயாதிபதியாக சந்திப்போமானால் அது நம்மை பெரிய விளைவிலை கொண்டு வந்து நிறுத்தும். ஆதலால் இப்பொழுதே மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். இரட்சகராக அவரை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த கடைசி நாட்களில் நடக்கப் போகிறதே அன்றே ஆண்டவரை லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஒன்று, மத்தேயு இருபத்தி நாலு, மார்க் பதிமூணில் எழுதி வைத்திருக்கிறீர். அன்றைக்கு நடந்ததுதான் இன்றைக்கு நடக்கிறதப்பா. நம்முடைய வருகை மிக சமீபம். முடிபரியந்த நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான், மரண பரியந்த நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான். அப்பா, நீர் வரும்போது உம்மை இரட்சகராக நாங்கள் கண்டு மறுரூபமாக கிருபை செய்யும். நியாய தீர்ப்புக்கு நாங்கள் நிற்காதபடிக்கு ராஜா எங்களை பரிசுத்தப்படுத்தி எடுத்துக்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் போக வேண்டிய பாதையிலே நாங்கள் கடந்து போய் கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் பிரதிபலிக்க கர்த்தர் உதவி செய்யும், பலப்படுத்தும். இதை வாச இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.